எம்மா என்ன பண்றீங்க? பாப்பு மாதிரி அம்மா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன குழம்புமா வைக்கிறீங்க? அண்ணன் கறி எடுத்துட்டு வந்தேன்ல, அதான் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மா அம்மா எனக்கு பிரியாணி செஞ்சு தாங்கம்மா. ஆ பிரியாணியா? அது எப்படி செய்யறது? ஏம்மா அந்த கடையிலலாம் செய்யறாங்கல்லம்மா. கடையில செஞ்சா வீட்டில் செய்ய முடியுமா? ஏம்மா அம்மா ப்ளீஸ்மா எனக்கு செஞ்சு தாங்கம்மா. என்னதான் பழக்கம் வாங்குறியோ, அங்கே செஞ்சாங்க இங்கே செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அதே வீட்டில் செஞ்சு தாங்கன்னு சொல்கிறேன். ஏம்மா என்னம்மா செஞ்சு தாங்கம்மா.
அக்கா
பூங்கொடி அக்கா, ஏ வாங்கடி வாங்கடி.
என்ன பூங்கொடி அக்கா பூமாரியா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஆமாடினா வீட்டில் இல்லாதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காடி. இருக்க சாப்பிட்டு பேசாம இருந்தா தானே பிள்ளை. ஏம்மா உங்களுக்கு செய்ய தெரியாதுன்னு சொல்லுங்க, அதை விட்டுட்டு நான் அதை கேட்குறேன் இதை கேட்குறேன்னு சொல்லாதீங்க. ஆமா அப்ப நான் செஞ்சு தராமல நான் திங்கிறவாரு, அப்புறம் என்ன? சரி சரி சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும்.
பூமாரி நீ அப்படி என்னதான் கேட்ட?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணக்கா, எங்க அம்மா கறி குழம்பு வைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு மட்டன் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சுக்கா. சொல்லுங்கடி, உங்களுக்கு யாராச்சும் மட்டன் பிரியாணி செய்ய தெரியுமாடி?
அது எங்க நம்மளுக்கு தெரியுது.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுக்கா. என்ன நீங்களும் தெரியாதுன்னு சொல்றீங்க? நீங்களாச்சும் செஞ்சு தருவீங்கன்னு பார்த்தா நீங்களும் எனக்கு தெரியாதுன்ட்டீங்க. என்னடி சின்ன பொண்ணு இந்த பிள்ளை இப்படி அழுகுது?
ஆமா முனிசக்கா, தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமோ. ஆமாக்கா, அப்ப என்னக்கா பண்றது?
எனக்கு தெரியாது, எனக்கு மட்டன் பிரியாணி வேணும். ஏய் ஏய் பூமாரி, எதுக்கு இப்போ அழுதுகிட்டு இருக்க? நீங்க செஞ்சு தாங்க. அடியே தெரியாததை எப்படி செஞ்சு தர முடியும்? ஏன்டி இப்படி அக்க போற கூட்டுற? எனக்கு ஒழுங்கா அப்ப செஞ்சு தாங்க, எனக்கு வேணும். என்னதான் பழக்கம் பழகுறியோ, நினைச்சது வேணும்னு எங்கடியே போறது? அதுதான் மட்டன் குழம்பு வைக்கிறேன்லடி, அதை ஊற்றி சாப்பிட்றீ. ஆஹா எனக்கு மட்டன் குழம்பு வேணும், மட்டன் பிரியாணியும் வேணும், செஞ்சு தாங்க. அடியே அதை எப்படி செய்யணும்னு சொல்லி தாங்கடி.
ஏக்கா எங்களுக்கு அது தெரிஞ்சா நாங்க சொல்ல மாட்டோம்.
சொல்றது என்ன, செஞ்சே கொடுத்துருவோம். அந்த கருமம் தான் எங்களுக்கு எப்படின்னு தெரியலையே. அடியே கறி எடுத்துட்டு வந்து குழம்பு வச்சது ஒரு குத்தமாடி. ஏண்டி இந்த அக்க போற குட்டுற? ஒரு நாள் நிம்மதியாக கறி எடுத்துட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிடணும்னு நினைச்சது ஏன் தப்பாடி? எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு மட்டன் பிரியாணி தான் வேணும். பூமாரி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருந்து என்கிட்ட ரெண்டு அடி தான் வேண்டு போறேன். ஏக்க ஏக்கா வீடுக்கா அடிச்சு கிடிச்சு போட்டுறாத. அப்புறம் என்னடி என்னை காலங்காத்தால இருந்து உசுரை வாங்குறாடி. பாரு இப்போ வந்துட்டு ரெண்டு அடி வாங்கிட்டு தான் போக போறான்.
விட்டுக்கா, சின்ன பிள்ளைன்னா அப்படித்தாங்க இருக்கும், அதை என்னன்னு கேட்கத்தாங்க செய்யும்.
எல்லா வீட்லையும் தாண்டி சின்ன பிள்ளை இருக்கு, இவ்வளோ மாதிரி நான் எந்த பிள்ளையும் பார்க்கறதில்லடி.
எல்லா வீட்லயும் அப்படித்தாங்க, எல்லா வீட்லயும் இருக்கிறது தெரிய மாட்டேங்குது, அவ்வளவுதான்.
இருந்தாலும் இவ ரொம்ப மோசம்டி. பூமாரி குழம்பு இருக்குல்ல, சாப்பிட்டு பேசாம படுத்துங்க.
இப்படியே அழுதுகிட்டே இருந்தேன் கட்டை எடுத்து போட்டுருவேன். எனக்கு பிரியாணி வேணும். ஐயோ பூமாரி, எதுக்கு அழுகுற? ஆமா பூமாரி, என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? இவளா இப்ப ரெண்டு பூசை வாங்கிட்டு போப் போறேன் என்கிட்ட பாருங்க. என்னாச்சு பூமாரி? காயத்ரி அக்கா, எங்க அம்மாவை பாருங்க, நான் பிரியாணி கேட்டா செஞ்சே தர மாட்டேங்கிறாக்கா. பூமாரி, உனக்கு இதெல்லாம் ஓவரா தெரியல? வா நம்ம போய் விளையாட போலாம். ஆஹா, நான் பிரியாணி இல்லாம வரவே மாட்டேன், இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன். எனக்கு இன்னைக்கு பிரியாணி வேணும், நீ என்கிட்ட அடி வாங்கிட்டு தான் போக போற. ஏம்மா காயத்ரி, உங்களுக்கு எதுவும் பிரியாணி எதுவும் செய்ய தெரியுமாமா? இல்ல பெரியம்மா, உங்களுக்கே தெரியாதுன்றப்ப எனக்கு எப்படி பெரியம்மா தெரியும்? பூமாரி, எனக்கு தெரியும், நான் செஞ்சு தரேன். ஏ என்னடி ஆனந்தி சொல்ற, உனக்கு பிரியாணி செய்ய தெரியுமா? ம் ஆமாடி காயத்ரி, எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க எங்கள் வீட்டில். ஏண்டி உனக்கு பிரியாணி செய்ய தெரியும்னு இத்தனை நாள் என்கிட்ட சொல்லவே இல்லையாடி? ம் சொல்லியிருந்தா என்னடி செஞ்சிருப்ப? தினமும் உன்னை பிரியாணி செய்ய சொல்லி தர சொல்லி சாப்பிட்ருப்பேன் நல்லா. ஏண்டி இது உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல? சரி சரி விட்டு விட்டு, நம்ம எப்படி பிரியாணி செய்ய போகிறோம்? அத்தை இங்கேயே பிரியாணி செஞ்சிருமா?
ஏக்கா ஏக்கா இங்கே வேணாங்க, நம்ம போய் வயக்காட்டில் செஞ்சு சாப்பிடுவோங்க, சூப்பராக இருக்குங்க.
ஆமாம் பெரியம்மா, எல்லாரும் கூட்டம் சேருமான்னு செஞ்சு சாப்பிடுவோம் பெரியம்மா. அப்படியா சொல்கிறீங்க? சரி சரி, அப்படின்னா அப்படியே சாப்பிடுவோம். ஆனந்தி, என்னென்ன வேணும்னு சொன்னா நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். மட்டன் இருக்குல்ல, மட்டன், அப்புறம் தக்காளி, வெங்காயம், கறி மசாலா பட்டை, இஞ்சி பூண்டு, அப்புறம் கரம் மசாலா, மஞ்சள் பொடி, மிளகா பொடி எல்லாமே எடுத்துகிட்டு வாங்க.
ஏக்கா அந்த பிள்ளை என்ன வீட்டில் இருக்கிறத பூரா கேட்குது.
சின்ன பொண்ணாக்கா, இன்னைக்கு உங்களுக்கு பிரியாணி வேணுமா வேண்டாமா?
ம் வேணும் வேணும், இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருவேன்.
சின்ன பொண்ணாக்கா, எங்களுக்குலாம் மிச்சம் வைப்பீங்களா இல்லையா?
மொதல் பிரியாணியை செய்யட்டும் பூமாரி, அப்புறம் பார்ப்போம்.
ஏக்கா ஏக்கா அரிசி நான் கொண்டு வந்துடுறேங்க. முனிசத்தை, என்ன அரிசி? ரேஷன் அரிசியா? பிரியாணிக்கு ரேஷன் அரிசின்னா நல்லாவே இருக்காது. ஏண்டி நானும் ரேஷன் அரிசினாடி சொன்னேன். எங்கள் வயக்காட்டில் விளைஞ்ச சீரக சம்பா நெல்லுடி, அதை எடுத்து அவிச்சு உரல்ல குத்தி அப்புறம் எடுத்து வச்சிருக்கேன்டி அரிசியா. ம் உலக்கையில குத்துன அரிசியா, அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதுவும் சீரக சம்பா அரிசினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி சரி வாங்க எல்லாம் போவோம். இப்படியே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நைட் ஆகி போயிடும், சாப்பிடவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. <laughs> பூமாரிக்கு அவசரத்தை பாரேண்டி. ஆமாடி, அப்புறம் பிரியாணினா அவசரம் இருக்கத்தானடி செய்யும். சரி சரி, நான் போய் அரிசியெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா ஏக்கா நான் தக்காளி வெங்காயம் எடுத்துட்டு வந்துடுறேங்க.
ஆனந்தி, நம்ம என்னடி கொண்டு போக? நான் கறியை தூக்கிட்டு வந்துடுறேன். நம்ம என்ன கொண்டு போக காயத்ரி, நம்ம தண்ணியும் பாத்திரத்தையும் கொண்டு போவோம். ஐ சூப்பர் ரீ, தண்ணியும் பாத்திரமும் நம்ம எடுத்துட்டு போயிருவோண்டி. பெரியம்மா நாங்க பாத்திரமும் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறோம். ம் சரி சரி, எல்லாம் போய் எல்லாத்தையும் கொண்டு வாங்க, கிளம்புவோம். எல்லாம் ஒரு நிமிஷத்துல ஓடி போயிட்டாளுங்க. ஏம்மா ஏம்மா இப்படியே உட்காந்துட்டே இருந்தா எப்படி? வாங்க சீக்கிரம் போவோம். ஏ இருடி, குழம்பு இறக்கி வச்சுட்டு வரேன். சீக்கிரம் போய் இறக்கி வச்சுட்டு மட்டனு அந்த பொடியெல்லாம் எடுத்துட்டு வாங்க. சரிடி. ஐ இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் மட்டன் பிரியாணி. ம்
ஏக்கா அந்த இடம் நல்லா தானே இருக்குது, இங்கே வச்சு சோறு காய்ச்சுவோம்.
அப்படியாடி சொல்றீங்க? சரிங்கடி.
ஏக்கா நீ அடுப்பு பற்ற வை, நாங்கள் தக்காளி வெங்காயம் எல்லாமே அறுக்குறோம்.
ம் சரிடி. என்ன எல்லாம் சொல்லாம கொள்ளாம என்னைய விட்டுட்டு ஓடியாந்துட்டீங்க. இப்படிலாம் செஞ்சீங்கன்னா அப்புறம் உங்களை எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேன். சரிடா சரிடா, உன்னை மறந்துட்டேன்டா. மறப்பீங்க, என்னை நல்லா மறப்பீங்களே, அப்புறம் நான் உங்களை மறந்துட்டு போயிடுவேன் பார்த்துக்குங்க. சரிடா, அது கேட்குற இப்படி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, பேசாமல் உட்கார்றா.
ஏம்மா பிரியாணி கிண்டுற பொண்ணு போய் பிரியாணி கிண்டுமா.
ம் சரிக்கா. ஆனந்தி அக்கா, நீங்கள் தான் பிரியாணி கிண்ட போகிறீங்களா? என்னை விட்டுட்டு வந்துட்டீங்க பார்த்தீங்களா? பிரியாணின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, இப்படி விட்டுட்டு வந்துட்டீங்களே. சரிடா விஜய், அதான் வந்துட்டேல, அப்புறம் என்ன?
ஏம்மா ஆனந்தி தக்காளி போதுமான்னு பாரு.
ம் போதுங்க்கா. ஏம்மா ஆனந்தி வெங்காயம் போதுமான்னு பாரு. ஆ போதுங்க்கா. அடுத்து என்னம்மா வேணும்? அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைங்கக்கா. ம் சரிம்மா ஆனந்தி. இந்த ஆனந்தி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதுமா? ஆ ஆ போதுங்க்கா. அம்மா சாப்பிட்றதுக்கு தட்டு வச்சிருக்கீங்களா, வாழையில வச்சிருக்கீங்களா? ஐயோ ஆமாம், அதை மறந்துட்டோம். தெரியுமா இப்போ எதில் நம்ம சாப்பிட்றது? பிரியாணி கிண்டிடுவோம். அதுக்கு தான் நான் வேணும்னு சொல்கிறது. ஏங்க நான் போய் வாழையில அறுத்துட்டு வந்துடுறேன்.
விஜய் எங்கடா போய் அறுத்துட்டு வருவ?
இங்கே பக்கத்தில் தான் நம்ம தெரிஞ்சவங்க தோட்டம் இருக்கு, நான் போய் அறுத்துட்டு ஓடி வந்துடுறேன். அதுக்கு தான் விஜய் வேணும்னு சொல்கிறது. இப்போ தெரியுது அந்த விஜயை பற்றி. சரிப்பா விஜய், போய் அறுத்துட்டு வாடா. ம் சரி பெரியம்மா, நான் போய் அறுத்துட்டு ஓடி வந்துடுறேன். அதுக்குள்ளே பிரியாணி ரெடியாக பண்ணி வைங்க. விஜய் இப்போயே பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆ அதுக்குள்ளேயுமா ரெடி ஆயிடுச்சு. ஆஹா ஆஹா ஆஹா, என்ன மனம், பிரியாணி சூப்பராக இருக்கும் போலயே. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். ஆ நான் போய் வேகமா வாழையில அறுத்துட்டு வந்துடுறேன். சரி விஜய், வேகமா போய் அறுத்துட்டு வா. ஆனந்தி அக்கா, உங்களுக்கு மட்டும் எப்படி இப்படிலாம் தெரிஞ்சிச்சு? பூமாரி, இது என்ன பெரிய மலையா? எங்கள் அம்மா வீட்டில் அடிக்கடி செய்வாங்க அந்த பிரியாணியெல்லாம். எங்கள் அம்மா சூப்பராக சமைப்பாங்க தெரியுமா, டேஸ்ட்டாக இருக்கும். ம் அப்படியா? அப்படின்னா நான் போய் உங்கள் வீட்டில் இருந்துக்கிறேன், நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் இருந்துக்கோங்க. எங்கள் பூமாரிக்கு சாப்பிட்றதுன்னா எங்கே வேணால் போய் இருந்துக்கிடுவா. வாங்கம்மா. அப்புறம் என்னடி, என்னமோ நான் செஞ்சே தராத மணியும் நீ சாப்பிடாத மணியும்ல பேசிக்கிட்டு இருக்க. நீங்களும் செஞ்சு தருவீங்கம்மா. நான் என்ன இல்லைன்னு சொன்னேன்?
ஏம்மா இங்கே என்ன செய்கிறீங்க?
என்ன நாங்கள் பிரியாணி செய்கிறோம், வா சாப்பிட.
ம் என்னது பிரியாணி செய்கிறீங்களா? நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கேன் போலயே. ம் அதெல்லாம் சரி, இங்கே ஏன் கொண்டு வந்தீங்க? வீட்டில் வச்சு சமைச்சிருக்கலாமே.
நானும் அத்தையே சொன்னேன், இந்த பிள்ளைங்க தான் கேட்க மாட்டேங்குச்சு, வயக்காட்டில் போய் சமைப்போம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாலேயே, அதான் இங்கேயே வந்து சமைச்சிட்டோம்.
ம் சரிம்மா, அதுவும் நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் சரி, யார் சமைக்கிறா?
வேற யாரு, நம்ம ஆனந்தி அக்கா தான்.
ம் ஆனந்தி சமைக்கிறாளா? நல்லா இருக்குமா?
ம் நல்லா இருக்காது, நீங்கள் சாப்பிடாதீங்க.
ம் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எதுக்கு சொல்லக்கூடாது? நீங்கள் தானே இப்போ கேட்டீங்க நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு.
இன்னைக்கு பார்க்குறேன் நீ சமைச்சது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு, அப்புறம் தானே இருக்கு.
பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. வாங்க எல்லாரும், வாழையில அறுத்துட்டு வந்துட்டேன், எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
டேய் விஜய், நீயுமா இங்கே இருக்க?
ஏன்னே நான் சும்மா சோறு போட்டாலே வந்துடுவேன், இங்கே பிரியாணி போடுறாங்களே.
அதுவும் சரிதான்டா.
ம் எல்லாரும் வரிசையா உட்காருங்க, வரிசையா உட்காருங்க.
ஏக்கா வந்து நீயும் உட்காருக்கா.
ஏண்டி நானும் வந்து உட்காந்துட்டா உங்களுக்கு யாரடி பரிமாறுவா? ம் எல்லாரும் சாப்பிடுங்க. பூமாரி, உங்க அண்ணன்ட்ட பிரியாணி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேளு. பூமாரி நல்லா இருக்காதுன்னு நினைச்சாங்கல்ல, இப்போ எப்படி இருக்குன்னு கேளு. என்ன ஆனந்தி அக்கா செஞ்ச பிரியாணி எப்படி இருக்கு?
ம் சூப்பராக தான் இருக்கு.
நான் செஞ்ச பிரியாணி எப்படி நல்லா இல்லாமல் போயிடும்?
அதுவும் சரிதான், நீங்கள் செஞ்ச பிரியாணி நல்லா தான் இருக்கு.
இதெல்லாம் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க தெரியுமா முன்னாடியே. அதான் பூமாரி எனக்கு இதெல்லாம் தெரியும். அப்படி ஆனந்தி அக்கா சூப்பராக இருக்கு பிரியாணி. நன்றி பூமாரி.
ம் சும்மா சொல்லக்கூடாது, பிரியாணி சூப்பராக தான் இருக்குது. ஆனந்தி ஒரு நாள் எனக்கும் சொல்லித்தா எப்படி செய்யணும்னு, நானும் எங்கள் வீட்டுக்காருக்கு செஞ்சு அசத்தணும்.
ஆ சரிக்கா. ஆனந்தி அவளை சொல்லி தந்தேன்னா எனக்கும் சொல்லி தரணும் தெரியுதா? ம் சரிக்கா, சொல்லி தந்துட்டா போச்சு. காயத்ரி இங்கே பாரு. ஆமாடி, இங்கே இருந்த தாத்தா எப்படி பண்ணுறாருன்னு பாரு. ம் ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? காயத்ரி, ஆனந்தி அக்கா ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? ஃபோனில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம் விஜய். அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உனக்கு என்ன வேணும்? ம், எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது, ஏதாச்சும் செஞ்சு தரீங்களா? ம் அம்மா வேற வீட்டில் இல்லையேடா, இப்போ வந்து ஏதாச்சும் செஞ்சு தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஏ ப்ளீஸ் ப்ளீஸ், நீ அக்கா தானே, ஏதாச்சும் எனக்கு செஞ்சு தாயேன். ஆ எனக்கு ஒன்றும் செய்ய தெரியாதே. அதானே உனக்கு திங்கத்தானே தெரியும், வேற என்ன தெரியும்? அஜய் எதுக்கு இவ்வளோ கோவப்படுற நீ? ஆனந்தி அக்கா நீங்கள் தான் நல்லா சமைப்பீங்கல்ல, எனக்கு ஏதாச்சும் செஞ்சு தாங்களேன், எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது. டேய் எருமை மாடு, மத்தியானம் தானே நான் நல்லா கொட்டிக்கிட்டேன், இப்போ வந்து அப்புறம் என்னடா வயிறு பசிக்குதுன்னு சொல்கிற? நான் உன்கிட்ட கேட்டேனா உன் வாயை மட்டும் மூடு, தேவையில்லாம பேசாத, அதான் செஞ்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டேல, அப்புறம் என்ன? சரி சரி விஜய் கோவப்படாத, நான் செஞ்சு தரேன், என்ன செஞ்சு தரேன்னு சொல்லு. ரொம்ப thanks Anandhi அக்கா. ம் அவளை மட்டும் அக்கான்னு அக்கான்னு கூப்பிடுறேன், நம்மள ஒரு மனுஷியை கூட மதிக்க மாட்டேன்றியானே. பக்கத்து வீட்டில் அந்த அக்கா அந்த குட்டி பாப்பாவுக்கு இந்த நூடுல்ஸ் மாதிரி ஏதோ கிண்டி தந்தாங்க, எனக்கு அது கிண்டி தரீங்களா? என்னது நூடுல்ஸா? ஆமாடி நூடுல்ஸ் தான். அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நீ கிண்டி தந்த திங்காம இருக்கியான்னு பாப்போமா? பாப்போம், நானும் அதை திங்கவே மாட்டேன். ஆனந்தி அக்கா வாங்க நம்ம போய் நூடுல்ஸ் கிண்டுவோம். இங்கெல்லாம் கிண்டக்கூடாது, அம்மா வையும். ஆமாடா விஜய், அத்தை வைவாங்கல்ல. வாங்க நம்ம போய் பூமாரிங்க வீட்டில் கிண்டுவோம். அங்கேயும் கிண்டக்கூடாது, அங்கேயும் அந்த பெரியம்மா வைவாங்க. அவ கிடக்கா, நீங்க வாங்க நம்ம போய் கிண்டுவோம். டேய் விஜய், அதுக்கு நூடுல்ஸு நூடுல்ஸ் பொடி எல்லாம் வேணுமேடா, எப்படிரா? நான் வாங்கி தரேன். டேய் உனக்கு எதுடா காசு?
அதெல்லாம் வேண்ட சொல்ல முடியாது. ஒழுங்கா சொல்றியா அம்மாட்ட சொல்லவா? எனக்கு அம்மா கொடுத்த காசு தான். அம்மா எப்படா உனக்கு காசு கொடுத்துச்சு? அம்மா எனக்கு டெய்லியும் தான் காசு கொடுக்குது. ஐயையோ வாயை பொழந்துட்டாலே. நீ அம்மாட்ட போய் சண்டை ஓடுவா, அவனுக்கு மட்டும் காசு கொடுக்குற, எனக்கு காசே கொடுக்க மாட்டேன்றேன்னு. கண்ணாடி நல்லா பார்க்குறத பாரு. டேய் எருமை மாடு, என்னடா சொல்கிற? நான் ஒன்றும் சொல்லலையே. இன்னைக்கு வரட்டும் அம்மா. நீ ஆச்சு அம்மா வச்சு என்னையெல்லாம் சொல்லக்கூடாது ஒன்றும். ஆனந்திக்கா நீங்கள் வாங்க, நம்ம போய் நூடுல்ஸ் கிண்டுவோம். டேய் விஜய் கையை விடுறா, வருவேண்டா. வாங்க. ஆனந்தி அக்கா தான் நல்ல அக்கா. இவளும் தான் இருக்காளே அக்கா. நீ எனக்கு ஒரு நாள் கூட ஒன்றும் செஞ்சு தர மாட்டா தெரியுமா? எனக்கும் செய்ய தந்தா நான் செஞ்சு தர மாட்டேன். அதானே நீ உனத்துக்கு லைக் இல்லை, திங்கத்தான் லைக். போய் படுத்து தூங்கு. எருமை மாடு எப்படிலாம் பேசுனியா பாரு. ஏ ஆனந்தி இருடி, நானும் வரேன். நீ எங்க வர? நீ வர வேணாம் போ. இப்போ தானே நீ சொன்ன நூடுல்ஸ் திங்கக்கூடாதுன்னு, அப்புறம் எதுக்குடி எங்கள் கூட வர? ஆமாடி, நீ தானேடி இப்போ சொன்ன நூடுல்ஸ் திங்கக்கூடாதுன்னு, அப்புறம் எதுக்குடி எங்கள் கூட வர? ஆ நானும் வருவேன், நீங்கள் எப்படி கிண்டுறீங்கன்னு பார்க்கறதுக்கு. நீ எப்படி கிண்டுறீங்கன்னு பார்க்கறதுக்கா வர்ற, எப்படி திம்பாங்கன்னு பார்க்கறதுக்கு வர? ஏ என்னடா இப்படிலாம் பேசுற? டேய் விஜய் நானும் வரேன்டா. சரி சரி வந்து தொ ம் இவன்ட்டெல்லாம் பேச்சு வாங்கணும்னு நம்ம தலை எழுத்து. என்ன பண்ணுறது? இப்போ பழம்பாம வரையா உன்னை விட்டுட்டு போகவா? சரி சரி வாரேன். இதெல்லாம் எனக்கு தம்பியா? குட்டி பிசாசு. நான் குட்டி பிசாசுனா நீ பெரிய பிசாசுடி. எப்பா இவனுக்கு எப்படி தான் காது கேட்குமோ? நீ என்ன பேசினாலும் எனக்கு கரெக்டாக காது கேட்கும். சரியப்பா சாமி, நடடா. பூமாரி, ஏ பூமாரி. டேய் விஜய் வாங்க, என்ன எல்லாம் சேர்ந்து வந்திருக்கீங்க? பூமாரி பெரியம்மா வீட்டில் இருக்காங்களா? ஆ இருக்காங்களே, உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன எது கேட்குற? பூமாரி நாங்கள் நூடுல்ஸ் கிண்ட போகிறோம். என்னது நூடுல்ஸ் கிண்ட போறீங்களா? அது எப்படி இருக்கும்? நானே இன்னும் சாப்பிட்டதில்ல. அட பாவி, நீ என்ன சாப்பிடாம தான் நூடுல்ஸ் கிண்ட போறேன்னு சொல்றியா? ஆமா பூமாரி, இந்த பக்கத்து வீட்டில் அந்த அத்தை அந்த பாப்பாவுக்கு நூடுல்ஸாக தான் கிண்டி தருவாங்க. அதான் ஒரு நாள் நம்மளும் செஞ்சு பார்க்கலான்னு ஆனந்த் அக்காவை செஞ்சு தர சொன்னேன். ஆனந்தி அக்கா நீங்க செய்ய போறீங்களா? அப்படின்னா சூப்பராக தான் இருக்கும். சரி சரி வாங்க போய் கிண்டுவோம். பூமாரி பெரியமாட்ட கேட்க வேணாமா? எங்க அம்மாலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வாங்க நம்ம வெளியே விறகடுப்பு இருக்குல்ல, அதில் வச்சு கிண்டுவோம். சரி சரி வாங்க போவோம். ஆனந்தி அக்கா எப்படி கிண்டுவீங்க? ம் இப்போ கிண்டுவேன் பாரு விஜய். முதல்ல அடுப்பு பற்ற வைக்கணும். ஆ பத்திருச்சு பத்திருச்சு. அடுத்து பூமாரி போய் ஒரு வடை சட்டி எடுத்துட்டு வா. ம் சரிக்கா. ஆனந்தி அக்கா இது போதுமான்னு பாருங்க. ஆ போதும் பூமாரி, கொண்டு வா. இந்தாங்க ஆனந்தி அக்கா. விஜய் நூடுல்ஸ் கிண்ட பொடி நூடுல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? ஆ வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன், பத்திக்கிறோம்லக்கா? ம் போதும் விஜய். சரி சரி, வெறும் சட்டியவே வச்சிருக்கீங்களே. ஆ பார், இப்போ முதல்ல தண்ணி ஊற்றணும். அடுத்தது மேகி பொடியை போடணும். ஆ மேகி பொடி எங்கடா? என்ன மேகி பொடியை காணுமா? இந்தா இருக்கு இந்தா இருக்கு. ஏன்டி தின்னி முட்டை, நீ எடுத்து என்னடி செய்யற? ம் நான் எடுத்து பத்திரமா வச்சிருக்கேன், அதை நினச்சிக்கோ.
ஆமா, பத்திரமா வச்சிருக்காங்க, பத்திரமா.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாம கொடுங்க. இந்தாங்க ஆனந்தி அக்கா. ஐ ஜாலி, நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
வாங்க வாங்க சாப்பிடலாம். இருடா அஜய், நல்லா இது பண்ணட்டும். ஆனந்தி அக்கா நல்லா தானே இருக்கு. இங்க பாருங்க, ஆ நல்லா மணக்குது. ஆமாடி ஆனந்தி, சீக்கிரமா வச்சு தாடி. இது மட்டும் நல்லா பேசுவியே. ஏன்டா நான் என்னடா சொன்னேன்? நீ தானே இப்போ சொன்ன நூடுல்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னியா இல்லையா? வீட்லயே வச்சு. டேய் விஜய், என்னடா எனக்கும் தாங்கடா. உனக்கெல்லாம் கிடையாது, ஒழுங்கா மரியாதை ஓடி போயிரு. டே டே விஜய், எனக்கும் கொடுங்கடா. அப்படிலாம் சொல்லாதடா. ஒழுங்கா இப்போ எந்திரிச்சு போறியா என்ன? நீ என்ன சொன்ன? நீங்க எப்படி கிண்டுறீங்கன்னு பார்க்கத்தானே வந்தேன்னு சொன்னேன். டேய் விஜய் பாவம்டா, ஏன்டா அவளை விரட்டுற? ஆனந்தி அக்கா இவ வீட்டில் என்ன சொன்னா? டேய் டேய் தெரியாம சொல்லிட்டேன்டா, எனக்கும் வேணும்டா. சரி விடு விஜய், பாவம் தானே, உங்க அக்கா தானே. நான் அக்கா நொக்கா. டேய் ஏன்டா அப்படிலாம் பேசுற? ஏண்டி நான் எவ்வளோ வயிறு, உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லையா? ம், எனக்கு நூடுல்ஸ் வேணும். அதானே பார்த்தேன். உனக்கும் ஆனந்தி அக்காவுக்கு ஒரு வயசு தானடி, நான் கேட்டதுக்கு கிண்ட தெரியாது கிண்டி தர மாட்டேன்னு சொன்னேன். டேய் எனக்கு தெரிஞ்ச தானடா கிண்டி தருவேன். அப்புறம் அவங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? டேய் அவ உங்க வீட்டில் கிண்டி சாப்பிட்ருப்பாடா, நம்ம என்ன அது கிண்டி சாப்பிட்டுக்கிட்டே வாடா இருக்கும். சரி சரி பாவான்னு விடுறேன், பொழைச்சு போ. ரொம்ப thanks Vijay. இப்போ மட்டும் வந்துடும். ரொம்ப thanks Vijay. Anandhi சரி சட்டி வையடி. ஏய் ரொம்ப பேசுனா உனக்கு அதுவும் கிடையாது பார்த்துக்க. ஆ சரி சரி, நான் ரொம்ப பேசலை. பாவன் மட்டும் விட்டா ரொம்ப தான் பண்ணுறேன். ஆனந்தி அக்கா நான் காசு கொடுத்தேன், எனக்கு நிறைய வைக்கணும் சரியா? ஆ சரி விஜய். விஜய் அப்போ எனக்கு நான் தானே வடச்சட்டி தண்ணி எல்லாம் கொடுத்தேன். நீ வேற பங்குக்கு வராளா? ம் சரி சரி சரி, உனக்கும் நிறைய வைக்க சொல்கிறேன். Thanks Vijay, ரொம்ப முக்கியம் thanks. எங்கே நம்மளா கிண்டி தின்னாலும் நம்மளுக்கும் தெரியாது. இதில் இவங்க வேற பங்குக்கு வராங்களா? ஆனந்தி அக்கா கிண்டி கொடுத்தாங்க. பூ மாதிரி அவங்க வீட்டில் தான் வச்சு செய்ய விட்ருக்கா. நீ தராட்டி அவ அவங்க வீட்டில் வச்சு செய்யவே விட மாட்டாளே. இந்த சோடா புட்டி தான் ஒன்றும் செய்யலை. ம் இருக்கட்டும், அக்காவாச்சே பாவம். சரி சரி ஆனந்தி அக்கா, நீங்கள் எல்லாத்துக்கும் எடுத்து வைங்க. சரி விஜய், அதுக்கு ஏன் உன் கண்ணு இப்படி போகுது? என்ன பண்ணுறது, எல்லாம் பங்குக்கு வந்துட்டீங்களே. சொல்லுடா விஜய், என்னடா ஆச்சு? ஒன்றும் இல்லைக்கா. சரி சரி வாங்க எல்லாம் சாப்பிடுவோம். ம் ரெண்டு பாக்கெட் யார் வயிற்றுக்கு தான் பத்தும், என் வயிற்றுக்கே பத்தாது. ஆனந்தி அக்கா கிண்டுறதை பார்த்துட்டோம்ல இன்னைக்கு. இன்னொரு நாள் நம்மளா செஞ்சு நம்மளா சாப்பிடணும். அப்படி செஞ்சேன்னா உனக்கு வயிற்றுல பிடிங்கிட்டு தாண்டி போகும். என்னடி சொல்ற? நீ பேசுறதெல்லாம் எனக்கு கேட்டுக்கிட்டு தாண்டா இருக்கு. உன் பின்னாடி ஒருத்தி உட்காந்துருக்கேன்றதே மறந்துட்டியடா விஜய்.
ஆனந்தி, இது நமக்குள்ளேயே இருக்கட்டும்டி. நீ என்கிட்ட நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. ஏன் உனக்கு நிறைய நூடுல்ஸ் தர சொல்கிறேன்டி, அந்த பயம் இருக்கணும். இன்ன வரைக்கும் நீ என்ன பேச்சு நீ பேசிக்கிட்டு இருந்த? ஏன் மன்னிச்சிடுறி காயத்ரி, நான் தெரியாம பேசிட்டேன். விஜய் என்னாச்சு, சாப்பிடுவோமா? ஏ ப்ளீஸ் டி காயத்ரி, யார்கிட்டையும் சொல்லாதடி, ஆனந்தி அக்காட்ட சொல்லாதடி, அப்புறம் எனக்கு எதுவுமே செஞ்சு தர மாட்டாங்கடி. சரி சரி, நான் ஆனந்திட்ட சொல்ல மாட்டேன். உனக்கு மட்டும் இல்லை, அப்புறம் எனக்கு யாருக்குமே எதுவுமே செஞ்சு தர மாட்டா. ஆமாடி காயத்ரி, அதே ஆபத்தில் வச்சுக்கோ, அப்புறம் நமக்குலாம் எதுவுமே செஞ்சு தர மாட்டாங்க. சரிடா விஜய். ம் என்னதான் பண்ணுறது அந்த சோடா புட்டியை. விஜய் என்னாச்சு? ஒன்றும் இல்லை ஆனந்தி அக்கா, வாங்க நம்ம சாப்பிடுவோம். ம் சரி விஜய், எல்லாம் வரிசையாக உட்காருங்க, நான் வைக்கிறேன். ஐயா ஜாலி ஜாலி ஜாலி, நாங்கள் நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். ம் இங்கே உட்காருமா, வீட்டுக்குள்ளே உட்காருமா? ஆனந்தி அக்கா என்ன யோசிக்கிறீங்க? இல்லை விஜய், இங்கே உட்காருமா வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிடுவோமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கேயே வையடி ஆனந்தி, வீட்டுக்குள்ளே போகிறவங்களும் ஆறி போயிருண்டி. ஐயோ ஐயோ, வீட்டுக்குள்ளே போகிற அளவுக்கு கூட உன்னால் பொறுக்க முடியல என்னடி?
ஐயோ ஐயோ.
சரி சரி, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வைங்க. எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்கு, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க. <laughs> பூமாரி, நீ இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட நூடுல்ஸ் சாப்பிட்டதே இல்லையா? ம் எங்கள் அம்மா அதுக்கு இந்தியே தரமாட்டா, நானும் கேட்டதும் இல்லை ஒரு நாள் கூட. சரி சரி இருங்க வைக்கிறேன். இந்தா விஜய். ஏ ஆனந்தி, முதல்ல எனக்கு குடுறி. என்னது உனக்கு கொடுக்கணுமா? முதல்ல வாங்கிட்டு வந்தவன் நானு, நீ கேட்குற முதல்ல. சப்பா சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும், வச்சு தர்றேன்ல. சரிடி ஆனந்தி, எனக்கு வச்சு தாடி. ஆனந்தி அக்கா, இவளுக்கு அஞ்சாறு வச்சு கொடுங்க போதும். ஆ எனக்குலாம் நிறைய தான் வேணும். நீ என்னடி சொன்ன வீட்டில் வச்சு நீ திங்கவே கூடாதுன்னு சொன்ன, ஆனால் பாவம் நான் தான் அஞ்சாறு வச்சு தர சொல்கிறேன். சரி சரி, தெரியாமல் சொல்லிட்டேன், எனக்கு வச்சு தான் நிறையா. சோய்யோ, இது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு என்னதான் செய்யவோ. இந்தாடி சாப்பிடு நல்லா. நீ ஏன்டா இப்படி முழிக்கிற? ஒழுங்கா நல்லா சிரிடா. எப்போ பார்த்தாலும் முறைச்ச மணிக்கே தான் இருக்க. ஐயோ ஒழுங்கா பேசினா நான் ஏங்க அப்படி முறைக்க போகிறேன்? இப்போ ஓகேவா? ம் இப்போ எப்படி இருக்கு? ம் என்ன நம்மளுக்கு தராம உங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்தி அக்கா, இங்கே நான் ஒருத்தி இருக்கேன், என்னை ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆனந்தி அக்கா அடுத்தது ஆரம்பிச்சிருச்சு, வேகமா வச்சு கொடுத்துருங்க. ஆமாடா விஜய், இந்தா பூமாரி நல்லா சாப்பிடு. ம் சரி ஆனந்தி அக்கா. இப்போ மட்டும் நல்லா சரி ஆனந்தி அக்கா, சரி ஆனந்தி அக்கா அப்படின்வா. சரி சரி, அவளை கிண்டல் பண்ணாம நீ சாப்பிட்றா. நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. ம் சரி விஜய். M M M M M M M M M M.
M M M M M. Hi மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.